என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டாடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆடுறதும் நம்ம அகராதியிலே இல்ல.
கைஸ், நேற்று ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி நான் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சோடனையும் எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் நடப்போம்னு சொல்லி நடக்க ஆரம்பித்தேன். கண்ணே முழிக்க முடியல. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பிஜியில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். அதுதான் திருப்பி படுக்கையை பார்த்தேன், தூங்கலாமா இல்லை வேலை பார்க்கலாமான்னு குளிச்சு மிளிச்சு நீட்டாக கிளம்பியாச்சு ஒரு இடத்துக்கு. சில நேரங்கள் கழித்து எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கீழே நின்றுருக்கேன்னு பார்த்தா கோயிலுக்கு வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கே வந்திருப்பேன்னு. இன்றைக்கி மேட்ச் பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கி டேட்டில் என்ன மேட்ச் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்குங்க. அப்படியே உள்ளே வந்தால் சேப்பாக் ஸ்டேடியம். ஏ இன்றைக்கி தான் நான் மொதல் தடவை வந்து ஸ்டேடியம் வந்திருக்கேன் சேப்பாக்கில். ஒரு வருஷம் சென்னைக்கு வந்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம இடத்துக்கு வந்து உக்காந்தாச்சு. மேட்ச் இன்னும் ஆரம்பிக்கலை, ஃபீல்டிங் செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஜூம் பண்ணி வீடியோ எடுக்க சொன்னாங்க. அப்படியே நம்ம காய்ஸோட ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு அப்படியே உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே மேட்ச் பார்த்தோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க இந்த மேட்ச்சுக்கு. பார்த்திங்கன்னா நிறைய பேர். அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா செகண்ட் ஹாஃபு. அப்படியே நாங்கள் பீச்சுக்கு வந்துட்டு மூணு அங்கிள் இயற்கை ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.